yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் உலகத்தையே சொந்தமாக்க நினைத்த மாவீரன் அலெக்சாண்டர் பற்றித்தான் காணவிருக்கின்றோம். லார்ட் ஆஃப் ஏசியா என்றழைக்கப்படும் கிரேக்க சாம்ராஜ்யத்தின் மாவீரன் அலெக்சாண்டர் உலகில் பெரும் பகுதிகளை வெற்றி கொண்ட வரலாற்றை மட்டுமே நாம் அடிக்கடி பேசிக்கொண்டிருக்கிறோம். அவரது இறுதி காலமும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஓர் விடயம்தான். எகிப்தில் ஓர் பகுதியான மகடோனியா சாம்ராஜ்யத்தின் மன்னன் இரண்டாம் பிலிப்புக்கு கிமு 20 ஜூலை 356ஆம் ஆண்டு மகனாக பிறந்தார். தந்தை கொலை செய்யப்பட்ட பிறகு தனது 20வது வயதில் அரியணை ஏறினார். பதவியேற்றவுடன் எகிப்தின் பெரும்பாலான பகுதிகளை மெகடோனியாவின் கீழ் கொண்டு வந்தார். உலகில் அனைத்து பகுதிகளையும் தனது ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்துவிட வேண்டும் என விரும்பிய ஓர் பேராசை மன்னனாகத்தான் அன்றைய வரலாறு இவரை அடையாளம் காண்கிறது. உலகமே இவரை பார்த்து நடுநடுங்குகிறது. அடுத்து அலெக்சாண்டரின் பார்வை எந்த நாட்டின் மீது இருக்குமோ என்று மன்னர்கள் பயந்து கிடக்கின்றனர். இப்படியான வெறி கொண்ட படையெடுப்பில் அலெக்சாண்டர் அடுத்தடுத்து 13 ஆண்டுகளில் துருக்கி, எகிப்து, ரஷ்யா, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் என்று பல நாடுகளை தன் காலடியின் கீழ் கொண்டு வந்தார். அவரது கடைசி பார்வை இந்தியா மீது இருந்ததாகவும் கூறப்படுகிறது. சிந்து நதிக்கரையின் வழியாக பஞ்சாப் மன்னன் போரஸை கடுமையாக தாக்கி போரில் முறியடிக்கவும் செய்தார். போரஸ் மன்னனை பார்த்து உங்களை எப்படி நடத்த வேண்டும் என கேட்டதாகவும், அதற்கு போரஸ் மன்னன் என்னை ஓர் மன்னனை போல் நடத்துங்கள் என கூறியதாகவும் வரலாறு சொல்கிறது. உடனே அலெக்சாண்டர் போரஸ் ராஜ்யத்தை அவரிடமே ஒப்படைத்துவிட்டு மெகடோனியாவின் பாதுகாப்புக்குட்பட்ட ராஜ்யமாக அறிவித்துச் சென்றதாகவும் கூறப்படுகின்றது. அலெக்சாண்டர் எந்த போரிலும் தோற்றதாக சரித்திரமே இல்லை என கூறப்படுகிறது. அத்தோடு அவரது ஆசை என்பதற்கும் அளவே இல்லை என்றும் கூறுகின்றனர். இப்படி உலகமே பார்த்து வியந்த ஓர் அசாத்திய திறமை கொண்ட அலெக்சாண்டர் தொடர்ந்து நடத்திய போர்களினால் சோர்ந்து போகிறார். படையெடுத்து கொண்டு வெளியே போன சமயத்தில் கடுமையாக நோய்வாய்ப்படுகிறார். நாட்டிற்கு திரும்பிச் சென்று விடலாம் என ஆலோசனை கூறும் மந்திரிகளின் பேச்சை கேட்க மறுக்கிறார். கடைசியாக கிமு 323 ஜூன் 10 அல்லது 11ஆம் தேதிகளில் பாபிலோனியாவில் உள்ள இரண்டாம் நெபுகத்நேசர் அரண்மனையில் இறந்து போகின்றார். இறக்கும்போது நடந்த நிகழ்வுகள்தான் நம்மை வியக்க வைக்கின்றன. உலகத்தையே ஒட்டுமொத்தமாக வாரி சுருட்டி கொள்ள நினைத்த ஓர் மாவீரன் தனது மக்களுக்கு ஓர் முக்கியமான செய்தியை சொல்ல நினைத்திருக்கிறார். நான் இறந்தவுடன் திறந்து இருக்கும் எனது கைகள் வெளியே தெரியுமாறு சவப்பெட்டி செய்யுங்கள் என்றார். எல்லோரும் என்னை அந்த கோலத்தில் பார்த்த பிறகு அடக்கம் செய்யுங்கள் எனவும் கேட்டுக்கொண்டார். மன்னனின் வார்த்தைகளை கேட்டு வியப்படைந்த படைத்தலைவர்களில் ஒருவர், அரசே, எதற்காக இப்படி செய்ய சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அலெக்சாண்டர், உலகையே வென்ற பேரரசனாகிய அலெக்சாண்டர் வெறும் கையுடன் தான் மேலுலகம் சென்றுள்ளான் என்பதை மக்கள் உணர்வதற்காகத்தான் என்று பதில் சொன்னார். உலகையே வென்றுவிட முடியும் என்று அசாத்திய துணிச்சல் கொண்ட ஓர் மாமன்னன் அதை ஓரளவிற்கு செய்தும் காட்டியிருக்கிறார். ஆனால் அவரே கடைசியில் சொல்லுகின்ற வார்த்தை ஒன்றும் இல்லை என்பதுதான். இதுதான் நிதர்சனம். இதுதான் வாழ்க்கையின் அர்த்தம். ஆம், நாம் எவ்வளவுதான் உயர உயர பறந்தாலும் கூட ஓர் நாள் நாம் வெறும் கையுடன் தான் கடவுளை சரணடைய வேண்டும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.